அறிவு ஒரு இளம் விவசாயி மற்றும் கடின உழைப்பாளி. ஒரு நாள் ஆற்றங்கரையில் தோண்டிய போது மண்ணுக்கு அடியில் புதைக்கப்பட்ட பழங்கால தங்க நாணயங்கள் நிறைந்த ஒரு பானையை கண்டார். மகிழ்ச்சியால் மூழ்கிய அறிவு புதிய நிலம், உடைகள் மற்றும் பெரிய வீட்டை வாங்குவது போன்ற எண்ணங்கள் அவரது மனதில் ஏற்பட்டது. ஆனால் அவர் தனது ஆசிரியரின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம், அதனினூஉங் கில்லை உயிர்க்கு. அடக்கத்தை உறுதிப் பொருளாக கொண்டு போட்டி காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் எதுவும் இல்லை. உண்மையான செல்வம் என்பது நீங்கள் கண்டுபிடிப்பதில் இல்லை, ஆனால் நீங்கள் உங்களை எப்படி வைத்திருக்கிறீர்கள் என்பதுதான். எனவே அறிவு ஆச்சரியமான ஒன்றை செய்தார். அவர் மீண்டும் பானையை மறைத்து வைத்துவிட்டு நேராக கிராமத் தலைவரிடம் சென்றார். அவர் கண்டுபிடித்ததை தெரிவித்து, இது நம் முன்னோர்களின் காலத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு சொந்தமானதாக இருக்கலாம். இது கோயில் அறக்கட்டளை அல்லது கிராமத்திற்கு செல்ல வேண்டும் என்று கூறினார். அனைவரும் அவரது நேர்மையையும் சுயக்கட்டுப்பாட்டையும் பாராட்டினர். கோயில் அறக்கட்டளை அவருக்கு புதையலில் ஒரு பங்கை வழங்கியது. மேலும் அவரது சுயக்கட்டுப்பாட்டை கேள்விப்பட்ட மன்னர் அவருக்கு ஒரு வளமான நிலத்தை வழங்கினார். பல வருடங்கள் கழித்து நேர்மையான உழைப்பின் மூலம் அவர் செழிப்பாக வளர்ந்தபோது அறிவு தனது மகனிடம், தங்கம் வரும் போகும், ஆனால் ஒழுக்கமும் கட்டுப்பாடும் உங்கள் ஆன்மாவை பாதுகாத்து உண்மையான ஆதாயத்தை கொண்டு வரும். அதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதை கற்பித்தார்.